உங்களுக்கும் பரதநாட்டியத்துக்கும் எப்படி அப்படி ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுச்சு?
அறியாத வயசில் கற்றுக்க ஆரம்பித்த ஒரு கலை, மூணு வயசில் கற்றுக்க ஆரம்பித்தேன். என்னுடைய குரு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரோல் மாடல் ஆயிட்டாங்க. சினிமாவில் நடிக்கணும்னோ இல்லை டிவியில் நடிக்கணும்னோ இல்லை ஒரு ஒரு தொகுப்பாளினி ஆகணும்னோ எதுவுமே நான் வந்து முடிவெல்லாம் பண்ணலை. ஸோ என்னுடைய முதல் முதல்ல என்னுடைய புகைப்படம் வந்து கவர் பேஜாக வந்தது ஒரு மேகசின், தமிழ் மேகசினில். மணி சாரோட படம் வரைச்சு எல்லாருமே சொன்னாங்க, this is Mani Ratnam, நீ இவருக்கும் நோ சொன்னா அதுக்கப்புறம் வந்து உன்ன மாதிரி ஒரு முட்டாள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுன்னு. ஆனால் அவர்கிட்டயும் போய் நான் கண்டிஷன் போட்டேன். ஸோ நம்ம ஹாப்பியாக இருக்கணும், அந்த மாதிரி சினிமாவில் நடிக்கணுங்கிற மாதிரி நினச்சதுல இந்த கேரக்டர், இந்த விஜயகாந்த் சாரோட அந்த தங்க கேரக்டரில்.
சினிமாவில் உங்கள் முன்னாடி நல்லா பேசிட்டேன், ஆனால் பின்னாடி போய் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினா அவங்க முன்ன உங்கள் முன்னாடி வந்தால் அவங்கள என்ன பண்ணுவீங்க? இவங்க ஒரு நல்ல நடிகை, ஆங்கர், கிளாசிக்கல் டான்சர், பாடகி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நமக்கு தாங்க டைம் இல்லை. இவங்க வேற யாரும் இல்லை, பரதநாட்டிய கலையை பற்றி பல ஆராய்ச்சிகளை செஞ்சு பிஹெச்டி பட்டம் வென்ற டாக்டர் ஸ்வர்ணமால்யா கணேஷ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
Nice meeting you.
Lovely meeting you too.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள்.
நல்லா இருக்கோம். ஸோ மேடம், இப்போது பரதநாட்டியம்னு பார்த்தோன்னா டாக்டர் பத்மா சுப்ரமணியத்துக்கு அப்புறம் உங்களை பற்றி நிறைய பேச்சு அடிபடுது. உங்களை பற்றி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் பரதநாட்டியத்துக்கும் எப்படி அப்படி ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுச்சு? உங்களுக்கு அது மேலே உள்ள காதலை பற்றி சொல்லுங்கள்.
அறியாத வயசில் கற்றுக்க ஆரம்பித்த ஒரு கலை, மூணு வயசில் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதனால் நானாக தேர்ந்தெடுத்து ஒரு தேர்ந்தெடுத்தேன் இந்த சென்ஸ், என்னுடைய அம்மா வந்து எனக்கு அந்த ஒரு அதில் இருக்கிற ஒரு ஆர்வம், ஒரு சின்ன குழந்தையா அந்த ஒரு வயசில் இருக்கக்கூடிய கலை, டான்ஸ் மேலே இருக்கிற ஆர்வத்தினால சேர்த்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறம் ஒரு எனக்குன்னு விவரம் தெரிகிற வயசு வரைக்கும் அதை வந்து ஒரு அம்மா சொல்லிக் கொடுக்குற ஒரு கலை. என்னுடைய குரு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரோல் மாடல் ஆயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அந்த ஒரு ஈர்ப்புனால நான் போய் கற்றுக்கிட்ட ஒரு கலை தான் அது.
ஓகே.
நான் சொல்கிறது வந்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து அவ்வளோ ஒரு சினிமா சினிமா இருந்தது அது அந்த அளவுக்கு. பட் டெலிவிஷன்லாம் அவ்வளோ பெருசு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு சினிமாவை விட்டால் ஒரு ஒரு ரொம்ப கிளாமரஸான ஒரு ஒரு ஃபீல்டு எது அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து கண்டிப்பாக டான்ஸ் தான். ஏன்னா ஒரு ஒரு டான்ஸரும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்த அவங்க போட்டுக்கிற அந்த புடவை, அந்த நகை, அண்ட் you know என்னுடைய குருவை சுற்றி இருந்த அந்த ஒரு ஆரா, இதெல்லாம் வந்து என்னை ரொம்ப ஈர்த்தது.
ஆமாம். ஓகே.
ஸோ அதனால் அந்த வயசுலேருந்து நான் ஒரு கலைஞராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் இல்லை, பிஹெச்டி வரைக்கும் போயிருக்கீங்க, டாக்டர் பட்டம் வென்றிருக்கீங்க. அதை பற்றி.
வெல் சி ஆக்சுவலி டான்ஸராக இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நடனத்தை பற்றி படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா படிப்புங்கிறது வேற, இது பிஹெச்டிங்கிறது என்னுடைய துறை வந்து நடனமாக இருக்கலாம், ஆனால் அது அல்டிமேட்லி அது வந்து ஒரு அகடமிக் கோர்ஸ். ஸோ நம்ம வந்து எப்படி எம்பிஏ படிக்கிறோமோ இல்லை வந்து ஒரு எம்எஸ் படிக்கிறோமோ அந்த மாதிரி தான் பிஹெச்டி படிக்கிறதும். அது என்ன துறைங்கிறது சார்ந்து இருக்குது. It just so happens that you know நான் வந்து ஒரு நடன கலைஞராக இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த நாட்டியத்து மேலே ஒரு நாட்டியம் கடி படிக்கிறது வேற, நாட்டியத்தை பற்றி படிக்கிறது வேற. ஸோ நாட்டியத்தை பற்றி படிக்கிறது பிஹெச்டி, அது பண்ணினேன். அது என்னுடைய I think எனக்கு படிப்பு மேலே இருந்த ஒரு ஈர்ப்புன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவன்டீன் இயர்ஸில் உங்களோட கெரியரை ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த டைமில் நீங்கள் சினிமாக்குள்ளே என்ட்ரு ஆகும்னு நினச்சி பார்த்துருக்கீங்களா?
Mm-hmm. No, not even seventeen, I was sixteen.
Sixteen.
<laughs> Yeah, but இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு.
Yes yes.
But நான் முயற்சியே பண்ணலை ஆக்சுவலி, அதுதான் உண்மை. You know, அது I'm not very proud of it, but that is a fact. நான் சினிமாவில் நடிக்கணும்னோ இல்லை டிவியில் நடிக்கணும்னோ இல்லை ஒரு ஒரு தொகுப்பாளினி ஆகணும்னோ எதுவுமே நான் வந்து முடிவெல்லாம் பண்ணலை. அந்த மாதிரி ஒரு ஆசைகளும் எனக்கு இல்லை. என்னோட எனக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு அம்பிஷன் தான், ஒரு ஒரு நல்ல நடன கலைஞராக வரணும் அப்படிங்கிறது. அது கூட எப்படின்னா நல்லா கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான் இருந்தது தவிர்த்து ஒரு அஃப்கோர்ஸ் நிறைய ஆடணும், மேடையில் ஆடணுங்கிற ஒரு ஆசை, பட் மோர் தென் that கற்றுக்கணுங்கிற ஆசை. ஸோ யா ஸோ சிக்ஸ்டீன் இயர்ஸில் நான் சினிமாவில் ஆர் டெலிவிஷனில் வரைச்சே I had no clue. In fact நான் வந்து எவ்வளவோ ரெசிஸ்ட் பண்ணேன், வேணாம் வேணான்னு. You know அது எவ்வளோ க்ளீஷேவாக இருந்தாலும் அதுதான் உண்மை. You know நான் நடிக்க வரமாட்டேன், ஏன்னா எனக்கு டான்ஸ் எல்லாம் வந்து கான்சென்ட்ரேஷன் போயிடும், இப்படியெல்லாம் கதை விட்டேன். And then finally I'm here.
ஆனால் உங்களோட முதல் படமே இந்தியாவோட most wanted director doctor Mani Ratnam சாரோட movie யில் தான் அமைஞ்சது, அலைபாயுதே movie யில். அதுவும் உங்களுக்கு நியூ ஃபேஸ் அவார்ட் கிடச்சிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
That is also not plan. ஏன்னா நிறையா பேர் வந்து நடிக்க சொல்லி கேட்டாங்க, பாரதி ராஜா சார், நிறைய பேர். I mean you know I don't want to name them because நம்ம அவங்க ப்ராஜெக்ட் பண்ணாதப்போ நம்ம அவங்கள பற்றி சொல்லக்கூடாது இல்லை. பட் ஆனால் அவங்க எல்லாரும் எனக்கு இன்றைக்கி நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு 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 வழிகாட்டியாக இருக்காங்க எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில். அவங்க எல்லாருமே என்னை நடிக்க வரணும் அப்படின்னு கேட்டபொழுது நான் இதே பதில் தான் சொன்னேன். நான் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறச்சே இல்லை இல்லை எனக்கு அதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. இன்ஃபேக்ட் ஒரு ஃபனி ஸ்டோரி சொல்லணும்னா, இதை நான் ரெண்டு மூணு interview வில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு I think என்ன என்ன மேகசின்னு மறந்து போச்சு, ஒரு தமிழ் நாளிதழ். அவங்க வந்து என்னுடைய பூ என்னுடைய கவர் படம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட பேசிட்டு ரொம்ப என் அம்மா கிட்ட கெஞ்சிட்டு, இல்லை இல்லை நாங்கள் வரோம், நீங்கள் உங்கள் பொண்ணை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணுங்க. I think I was in tenth standard or something. வந்தபோது அவங்கள வந்து நீங்கள் வெளியில் போங்க வெளியில் போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பாவம் தள்ளியிருக்கேன் நான் வெளியில். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, சரி உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி வந்து ஒரு போஸ்ட் கொடுங்க அப்படின்னு உடனே நான் சொன்னேன், நான் டான்ஸ் காஸ்டியூமில் தான் போஸ்ட் பண்ணுவேன், அப்போனா நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு அவ்வளோ இன்னசென்ட்டாக கேட்டோடனே ஓகேன்ட்டாங்க.
ஓகே
ஸோ என்னுடைய முதல் முதல்ல என்னுடைய புகைப்படம் வந்து கவர் பேஜாக வந்தது ஒரு மேகசின், தமிழ் மேகசினில், டான்ஸ் புடவையில் ஏதோ ஒரு போஸ்ட் பண்ணுற மாதிரி.
ஓகே
ஸோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, என்னுடைய ஐடியாலஜியே வித்தியாசமாக இருந்தது, தெரியல, ஒரு ரொம்ப சின்ன குழந்தைத்தனமாக இருந்துட்டேன். பட் மணி சாரோட படம் வரைச்சு எல்லாருமே சொன்னாங்க, this is Mani Ratnam, I mean நீ இவருக்கும் நோ சொன்னா அதுக்கப்புறம் வந்து உன்ன மாதிரி ஒரு முட்டாள் உலகத்துல யாருமே இருக்க முடியாதுன்னு. ஆனால் அவர்கிட்டயும் போய் நான் கண்டிஷன் போட்டேன், சார் எனக்கு வந்து காலேஜில் எக்ஸாம் எல்லாம் இருக்குது, ஸோ நீங்கள் எக்ஸாம்க்கெல்லாம் போக விட்டீங்கன்னா நான் உங்கள் படத்தில் நடிக்கிறேன் அப்படி.
ஓகே.
அவர் சிரிச்சுக்கிட்டே, because you know I think அவர் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன், இந்த பொண்ணுக்கு இந்த ஒரு இண்டஸ்ட்ரியோட சீரியஸ்னஸ் தெரியலன்னு. So he said okay, and then things happened.
இப்போ வந்து நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ட்ரு ஆயிட்டீங்க. என்னைக்காவது பர்சனல் லைஃப்பில் நம்ம நிறைய விஷயம் இழந்திருக்கிறோம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா?
Everyday see, எதுவுமே வந்து ஒன்று இழக்காமல் இன்னொன்று கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் உண்மை லைஃபோட. எப்படி வீட்டில் இருக்கிறவங்க ஒரு have home மேக்கராக இருக்கிறவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் அவங்க அவங்களுடைய திறமைகளை அவங்களால வெளிக்காட்ட முடியாமல் அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை இழந்து ஒரு சில விஷயங்களை பெறுறாங்களோ அந்த மாதிரி தான். ஸோ லைஃப் வந்து is about choices. ஆனால் it life is about சாய்ஸஸ்ங்கிறது புரியறதுக்கு பல ஆண்டுகள் நம்மளுக்கு வேண்டியிருக்கு. இல்லை முதல்லயே நம்மளுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து நம்மளுக்கு why can't we have it all, இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும் அப்படி தான் நம்மளுக்கு தோணுது. அதுதான் நியாயமும் கூட இல்லை. ஐ மீன் you know எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது, but some of them you know that is truth. So அதனால அது புரியறதுக்கு கொஞ்சம் ஆண்டுகள் ஆகும். So I have lost a few things. In fact என்னுடைய பிஹெச்டி பண்ணும்பொழுது ஒரு ஏழு ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வனவாசம் மாதிரி, அஜ்ஞாதவாசம், வனவாசம் கூட சொல்லக்கூடாது, அஜ்ஞாதவாசம் மாதிரி ஒரு யாரையுமே மீட் பண்ணாமல். ஏன்னா என்னுடைய ஆராய்ச்சி வந்து என்னை எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகும், ஏதேதோ ஊர்களுக்கு, you know புது புது மக்கள். ஸோ நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருக்கிட்டேருந்தும் கட் ஆஃப் ஆகிட்டேன். ஸோ that was அது ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் இல்லை.
மேடம், இப்போது அந்த காலத்தில் இருந்த தேவதாசி முறைகளை பற்றி நீங்கள் ஏதோ புக்கு ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஓகே. அந்த காலத்தில் இருந்த தேவதாசி முறைகள் அப்படிங்கிறத விட தேவதாசி முறை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நம்ம ஊரில் தெரியும். அதாவது ஆராய்ச்சி நல்ல ஒரு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது எந்த அளவில் இருந்தது, அதோடைய உண்மையான கண்ணோட்டம் என்ன, என்ன விதமான பின்புலங்கள் அதில் இருந்தது, இது எல்லாருமே இது எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். நிறையா இன்டர்நெட்டில் இருக்குது, நிறையா பேர் எனக்கு முன்னாடி புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க, எழுதவும் போகிறாங்க. இப்போ இதில் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு கலைஞர். ஸோ எனக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த முறை, அதில் அதில் இருக்கக்கூடிய அந்த சோஷியல் ஆங்கிள்ஸ் எந்த அளவுக்கு எனக்கு முக்கியமோ, ஏன்னா நான் academic academician and a dancer. So அகடமிஷியனாக பார்க்கறச்சே அதில் இருக்கக்கூடிய சோஷியோ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ், அதில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸு, இன்னி வரைக்கும் இந்த தேவதாசி கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய தலைமுறையினர் வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது, அவங்கள வந்து நம்ம ஒரு நாளில் இப்படி ஆ இனிமேலேருந்து தேவதாசி கிடையாது அப்படின்னா அவங்களுடைய அவங்களுடைய தொழில் வேணால் இல்லாமல் போகலாம்.
ம்
நான் தொ தொழில்னு சொல்கிறது அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய நடனம், அவங்களுடைய கலை இது.
ம்
பட் அவங்கள வந்து நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? அவங்க உயிர் வாழ்ந்து தானே ஆகணும். அவங்க அடுத்த பத்து பத்து தலைமுறை அஞ்சு தலைமுறை அவங்க வாழ்ந்து தானே ஆகணும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கும் கலைக்கும் இன்னும் என்ன தொடர்பு இருக்குது? ஏன்னா இன்னமும் அவங்க கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்காத புரிஞ்சுக்காத பல பல கலை நியூவான்சஸ் இருக்குது. அதை தவிர்த்து அவங்களுடைய வாழ்க்கையை பற்றியே அவங்கக்கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் இன்னுமே இருக்குது அங்கிறது ஒரு ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே.
இன்னொரு காரணம் வந்து I think பல பல பேர் பல விதத்தில் தேவதாசி முறையை பற்றி அது அதில் இருக்கக்கூடிய Right and wrong, good and பேடை பற்றி எழுதியிருந்தாலுமே பல இடங்களில் பல மேடைகளில் அவங்க அவங்களுடைய ஒரு ஆதாயத்துக்காக இல்லை அவங்க அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் அப்படின்னு சொல்லலாமே, அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் தேவதாசி முறையை சில இடத்துல தப்பாக நம்ம நினைக்கிறோம். தேவதாசிங்கிற வார்த்தைக்கே நம்ம எத்தனையோ விதமான தப்பான ஒரு ஒரு கண்ணோ இதை அர்த்தங்கள் கொடுக்குறோம்.
அர்த்தங்கள் கொடுக்கும்.
அது அப்படி இல்லை. தேவதாசிங்கிறவ வந்து ஒரு ஒரு கோவிலா கோவிலுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெண் அப்படின்னா இந்த அர்ப்பணிப்புங்கிற வார்த்தை அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த அடிமைத்தனமா அது வந்து சுயமா அவங்களா பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. Lots of issues. So what I'm trying to say is, இந்த தேவதாசிங்கிற அந்த ஒரு பெண்ணுடைய ஒரு அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த சோஷியோ பொலிட்டிக்கல் எக்கனாமிக் ஆர்டிஸ்டிக் ஆங்கிள்ஸை வேற ஒரு கண்ணோட்டத்துல இருந்து ஒரு ஒரு நடன கலைஞரா ஒரு இருபத்தோராம் நூற்றாண்டுல அவங்களுடைய கலையை பா கத்துக்கிற ஒரு பெண்ணா நான் எப்படி அதை அணுகிறேன் அப்படிங்கிறத பத்தி எழுதிட்டு வரேன்.
ஓகே ஓகே
ஸோ அந்த புக் இன்னும் ஃபினிஷ் ஆகலை, it's almost in the finishing stages.
ம்
But அதுக்கு முன்னாடி இன்னொரு புத்தகம் எழுதியிருக்கேன். இது வந்து நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோம் அப்படிங்கிற தலைப்புல சிலப்பதிகாரத்துல மாதவியுடைய கதை.
ஓகே.
இது வந்து நாட்டிய நாடகமாக நான் போட்டேன் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து, அது எல்லா இடத்துலையும் நாங்கள் போட்டுட்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே.
ஸோ மாதவியுடைய கதையை மட்டும் சிலப்பதிகாரத்தில், ஏன்னா மூணு முக்கியமான கேரக்டர்ஸ் அதில் எப்போவுமே நம்ம கோவலன் கண்ணகியை மட்டும்தான் நம்ம ரொம்ப கதாநாயகன் கதாநாயகியாக பாவிக்கிறோம்.
ஆமாம், பார்ப்போம்.
மாதவி வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற ஒரு ஒரு யுக்தியாக தான் பார்க்குறோம். பட் என்னது கற்பில் சிறந்தவள் மாதகி மாதவியா கண்ணகியான்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. ஸோ நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த முழுமையான ஒரு கதாபாத்திரமாக மாதவியை காமிச்சிருக்காரு இளங்கோவடிகள். ஸோ அந்த மாதவியுடைய கதையை அவளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெண்ணியம், த ஃபெமினிஸ்ட் ஆங்கிள்ஸ், இதை வந்து நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஒரு சின்ன புஸ்தகமாக போட்டிருக்கேன். ஸோ அது வந்து எங்களுடைய நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோம் அங்கிற நாட்டிய நாடகத்தோட டிவிடி ரிலீஸ் பண்ண போகிறோம். அதோடு சேர்ந்து இந்த புத்தகம் வரும், வெளிவரும். Very very very.
Okay, wish you all success. Madam, இப்போ வந்து நீங்கள் சினிமா துறையை அணுகி நீங்கள் போகும்போது அவங்க உங்களை எப்படி அணுகுனாங்க?
நான் அணுகி போகலை, you know அது சொல்கிறதுக்கு தப்பாக இருக்குது. பட் ஆனால் அவங்க தான் என்னை அணுகி வந்தாங்க. அண்ட் ரொம்ப நான் I think by தென் எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு என்கிட்ட வந்து என்கிட்ட சினிமாவை பற்றி என்னை சினிமாவில் நடிக்கணும்னு சொல்லி கேட்டவங்க எல்லாருமே என்னுடைய நண்பர்களாயிட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் சொன்ன நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி சினிமாவை பொறுத்த வரைக்கும் எதையுமே நான் தேடி போகலை, அது என்னை தேடி வந்தது. ரொம்ப ஈஸியாக இருந்தது.
தேடி வந்தப்போ அந்த ப்ராசஸ் ஈஸியாக இருந்துச்சா இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா?
No, it was easy. It was, அதாவது இதெல்லாம் நடக்குதுங்கிற அந்த இது தெரியாமே ரொம்ப சின்ன வயசுல, லைக் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் ரொம்ப அறியாத வயசுல கடகடான்னு I you know I climb, like for example Alaipayuthey நடிக்கிற ஒரு வருஷம் அதை நடித்து முடிச்சு அது படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் சம்திங் I did, ஏதோ ஒரு ப்ரோக்ராம்காக வெளியூருக்கு போயிருக்காச்சு, ஒரு காம்பியரிங் ப்ரோக்ராமோ something like some stage show. என்னுடைய கார் விண்ட்ஷீல்டை வந்து மக்கள் திரளாக வந்து உடைச்சு ஒரு பத்து பேர் கார் விண்ட்ஷீல்டுக்குள்ளே வராங்க.
You know அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ இது இவ்வளோ பெரிய விஷயமா நம்ம சினிமாவில் நடிச்சது, நம்ம இவ்வளோ பெரிய you know பயந்து போயிட்டேன்.
ஓகே,
ஆனால் அட் the same time எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது, I was just about nineteen or something, you know oh my God அப்படின்னு. ஓகே, இந்த ரத்தத்துலலாம் you know அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பைத்தியமாக இருந்தாங்க. ரத்தத்துலலாம் நம்மளுக்கு ஃபேன் லெட்டர்லாம் எழுதி அனுப்பிச்சா அது ஓ அப்படின்னு இருக்கும்.
லெட்டர் எழுதி. ஓகே ஓகே,
You know நீங்கள் பத்தாயிரம் பேர் இருந்தாங்க அந்த சிங்கப்பூர் அந்த ஆடிட்டோரியமில், நீங்கள் என்னதான் பார்த்து பேசுனீங்கலாம் ஒரு ஆள் எனக்கு இமெயிலாம் அனுப்பு, not email, I'm sorry, லெட்டர்லாம் எழுதி, oh so this is big அப்படிங்கிறது அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சுது எனக்கு.
letter.
And also T V, I think more than cinema, television. நான் ப்ரோ பண்ண ப்ரோக்ராம் வந்து செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கண்டினியூஸாக டிவியில் வந்தது. So it was a craze எங்கே போனாலும். அண்ட் இப்போ மாதிரி you know அவ்வளோ ஆயிர ஆயிரக்கணக்கான சேனல்ஸ் இல்லைல்ல, கம்மியான சேனல்ஸ் அண்ட் காம்பியர்ஸ் கம்மி எல்லாமே.
ஆமாம்
And it was new. Okay, ஒரு ஸ்பான்டேனியஸாக பேப்பர்லாம் வச்சுக்காம அப்படி ரொம்ப அப்படி ஸ்டாய்க்காக பேசாமல் லொட லொட லொடான்னு டிவியில் பேசுகிற ஒரு காம்பியர் பார்த்ததுக்கவே இல்லை யாருமே.
ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். So it was a crazy moment.
Okay, so இப்போ உங்களோட சினிமா பயணத்தில் வந்து என்னதான் நம்மளுக்கு சம்பளம் கொடுத்தாலும் நம்மளுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நம்ம நடிக்க வேண்டியிருக்கும். அப்படின்றப்போ உங்களோட அந்த அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? How did you feel?
See, but நம்ம முன்னாடியே ஒத்துக்கிறோம்ல சில விஷயங்களுக்கு. லைக் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஏன்னா நான் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா கதாநாயகி ரோல்ஸ் எல்லாம் எடுத்துக்கல. அதனால எனக்கு you know எனக்கு பிடிக்காத விஷயங்களை நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முன்னாடியே எனக்கு அந்த கதையுடைய கதையுடைய லெங்த் அண்ட் பிரெத்தும் தெரியும், என்னுடைய கேரக்டர் அதில் எப்படி இருக்க போதும்னு தெரிஞ்சதுனால. ஆனால் yes, you're right, actually you know what, I take that back. எங்களனால அழுக, ஓ my God, அப்போ தான் நான் அமெரிக்காவிலேருந்து வந்திருந்தேன், ஓகேங்களா. ஸோ நம்ம ஹாப்பியாக இருக்கணும், அந்த மாதிரி சினிமாவில் நடிக்கணுங்கிற மாதிரி நினச்சதுல இந்த கேரக்டர், இந்த விஜயகாந்த் சாரோட அந்த தங்க கேரக்டரில் ஒரே அழுக. எப்போ பாரு இந்த கிளிசரின் பாட்டில் கார்த்தால போன உடனே நல்ல ஃப்ரெஷ்ஷாக மேக்கப் போட்டு ஃபர்ஸ்ட் ஷாட்னோடனே மேடம் அழற சீன் வந்து கொடுப்பாங்களா, நான் லிட்ரலி அழுவேன், ப்ளீஸ் எனக்கு வேணாம், எனக்கு சிரிக்கிற மாதிரி ஒரு சீன் கொடுங்க, கெஞ்சினேன். I think சித்திக்கும் நானும் அவரை கெஞ்சுவேன், சார் ப்ளீஸ் ஒரு சீன் அப்படின்னு. ஸோ யா, சம்டைம்ஸ் என்ன பண்ணுறது இல்லை.
இப்போ நீங்கள் வந்து பாரதி ராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பாரதி ராஜா சார் எனக்கு கருத்தம்மாள் நடிக்க சொல்லி கேட்டார். அப்போது நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். நான் முடியாது முடியாது முடியாதுன்னு ரொம்ப ரெஃப்யூஸ் பண்ணி அவருக்கு என் மேலே கோவமே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த சமயத்தில். அதனால அதுக்கப்புறம் விட்டார் அஃப்கோர்ஸ். தென் அதுக்கப்புறம் நான் சினிமாவில் நடித்தேன், பிளா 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 எல்லாம் ஆச்சு. தென் இப்போது இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு அந்த தெக்கத்தி பொண்ணில் நடிக்கிற அந்த ஒரு வாய்ப்பு திரும்ப வரும்பொழுது நான் ஒத்துக்கிட்டேன். பத்தியா நீ என் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்ன உன்னை எப்படி கடைசியில் கொண்டு வந்தேன் பத்தியான்னு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா அவரோட நடிக்க போகிறேன் அப்படிங்கிறது. பட் ஆனால் அவர் கூட நடிக்கிறச்சே நான் வருத்தப்பட்டேன், ஐயோ நான் அந்த படத்தை ஒத்துட்ருக்கணும் அப்படின்னு.
ஒத்துட்ருக்கலாமே.
ஏன்னா ஹீஸ் அ ஜீனியஸ்.
மணி சார் வந்து ஒரு ஜீனியஸ் அப்படின்னா அது ஒரு different kind of working style. But Bharathi Raja sir வந்து ஒரு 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 மேதாவிங்க. அவர் பக்கத்தில் ஒர்க் பண்ணும்போது <clears throat> what I realised is அவர் பல விஷயங்கள் அவருக்கு இன்னேட்டாக இருக்குது. அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு nuances, intelligence, the man is so intelligent. Okay, அந்த ஒர்க் பண்ணும்போது நான் அவர் அப்படியே ஆலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பல நேரங்கள் அந்த மதுரை பாஷை வரல, இன்னும் அந்த ஸ்லாங் எல்லாம் கஷ்டப்பட்டேன்.
ஓகே.
பட் எனக்கு எனக்கு வரலங்கிறது ஒரு பிரச்சனை. சினிமாவாக இருந்தால் நான் அதுக்கு டைம் எடுத்துட்டு கற்றுட்டு இருக்கலாம். பட் சீரியலுங்கிறச்சு டப்பு டப்புன்னு சீன் போகணும், இன்னும் அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்க முடியாது. ஓரளவுக்கு நான் you know ரூமில் போய் ஒர்க் பண்ணால் கூட முதல் நாள் டயலாக் அங்கே மாற்றுவார். பட் ஆனால் என்னுடைய ஃப்ளா தெரியாமல் அட் the same time அந்த சீனை இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணி ஒரு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே அவர் ஒரு ஒரு சீனை பண்ணுறதும் அது பக்கத்துல இருந்து பார்த்து நான் ரொம்ப வியந்தேன் as a technician, you know because maybe சின்ன வயசில் அவரோட அந்த படத்தில் நடிச்சிருந்தா டெக்னிக்கலாக நான் அவ்வளோ ரசிச்சிருக்க மாட்டேன், because I was young. But இப்போ வந்து இவ்வளோ வருஷம் ஓரளவுக்கு எனக்கும் சினிமாவில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் ரசிக்க தெரியறதுனால நான் ரொம்ப பார்த்து சந்தோஷப்பட்டேன். அண்ட் எவ்ரி டே நான் ட்வீட் பண்ணிட்டு இருந்தேன், ஓய்யோ he such a genius, he such a ஜீனியஸ்னு.
So madam, இப்போ நீங்கள் வந்து ஒரு சிறந்த ஆங்கர்னு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நல்ல பரதநாட்டியம் டான்ஸர்னு தெரியும், ஒரு நடிகைன்னு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி எங்களுக்காக ஒரு சாங் பாடணும்.
ஓ ஓ you know இது வந்து ரொம்ப எம்பாரசிங்க. ஏன்னா நான் பாடுற பாட்டு வந்து சும்மா இந்த Carnatic music.
Not a problem, Carnatic மியூசிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எனி ஒன் சாங். உங்கள் வாய்ஸ் கேட்கணும் நாங்கள்
இப்போ இவ்வளோ எப்படியாவது இதை கேட்குறீங்களே, இதே அளவுக்கு ஸ்வீட்டாக தான் இருக்கும் பாடினாலும்.
பாடும்போது எப்படி இருக்குன்னு. ப்ளீஸ் எங்களுக்காக.
Okay, you really want a song? என்ன பாட்டு பாடுறது சொல்லுங்கள்.
எனி திங், கர்நாடிக்கா இருந்தாலும் பரவாயில்ல, மூவிஸாக இருந்தாலும் பரவாயில்ல.
சி எனக்கு ரொம்ப சினிமா பாட்டு வந்து எல்லா பாட்டும் தெரியும். ராஜா சார் பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். பட் வார்த்தைலாம் தெரியாது. ஸோ நீங்கள் கேரி ஓகே மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் அது பாட முடியும். பட் ஆனால் ஒரு பாட்டு which is a Carnatic song, ஆனால் அது சினிமாவில் வந்து ஒரு படம் டைட்டிலாகவும் வந்து கண்ட நாள் முதலாய். ஓகே, அது நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு தான்.
அது வந்து ராகம் வந்து Madhuvanti.
Okay,
So I just sing two lines of that, okay, because எனக்கு அதுதான் ஞாபகம் வருது honestly.
enough enough enough, that's enough.
okay. கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி.
Excellent, super ma'am, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் பாடி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. I think mega T V வியூவர்ஸ்க்கு இது சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
உங்களை பற்றி தப்பான கிசுகிசுக்கள் படித்தா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
சிரிப்பு வரும்.
சிரிப்பு தான் வரும். குட்.
ஆமா, பின்ன அவங்க வேலை இல்லாம பண்றாங்க, நம்மளும் வேலை இல்லாம நம்ம இருக்க முடியுமா?
டென்ஷன்லாம் ஆக மாட்டீங்க.
நிறைய பார்த்தாச்சு.
ஓகே. சினிமாவில் உங்கள் முன்னாடி நல்லா பேசிட்டு ஆனால் பின்னாடி போய் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினா அவங்க முன்ன உங்கள் முன்னாடி வந்தால் அவங்கள என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
எங்களுடைய டான்சர்ஸ் முன்னாடி வந்து நில்லுங்க, தவிடு பொடி ஆயிடுவீங்கன்னு சொல்லுவேன். அவங்க அதை விட மோசம்.
ஓகே.
ஓகே, உங்களோட முதல் முத்தம் யாருக்கு?
ஓ, என்னுடைய அம்மாக்கு.
ஓ கிரேட். உங்க குருவுக்கு என்ன பரிசு கொடுப்பீங்க?
என்னுடைய குருவுக்கா? என்னுடைய வாழ்க்கையை கொடுத்துருவேன்.
அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் என்னவா பிறக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்வர்ணமால்யாவா?
Same. So you happy with this contented life?
Very it's not contented life, but ஆனால் I think life is great. It's with it's very spicy and nice.
நடிப்பில் ஆபாசம்னா என்ன, வல்கர்னா என்ன வித்தியாசம்?
இது தமிழ், அது இங்கிலீஷ். பட் அதை தவிர்த்து அது சொல்லிட்டேன், அதான் பதில். பட் ஆனால் ஆபாசம்ங்கிறது நம்ம நம்ம கண்ணோட்டத்தில் இருக்கு. இன்னைக்கு பத்து வருஷம் முன்னாடி ஆபாசமாக இருந்தது, இன்னைக்கு அக்செப்டபுளாக இருக்கு. ஸோ it's changing, மாறக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ இப்போ யாரை லவ் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் அம்மாவை, எல்லாரையும் ஆக்சுவலி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
இந்த கொஷின் வேறையாச்சே.
ஏன்னா நீங்க நோ கமெண்ட் தானே சொல்லக்கூடாது, நீங்க நிறைய இருக்காங்க தானே சொல்றேன். இது ஸ்கேண்டலஸா இருக்கு, இது போறாதா உங்களுக்கு? இந்த ஒரு நல்ல வாய்ப்பை உங்க எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மெகா டிவிக்கும் இந்த மெகா டிவியை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. Thank you very much and all the very.